இந்த அற்புதா இயற்கை அங்காடி பார்த்தீங்கன்னா சந்தைக்கு பக்கத்தில் பெருமாள் புதூர். இதில் பார்த்தீங்கன்னா பழைய மனவளக்கலை மன்ற கட்டடத்துக்கு கட்டடத்தில் இருக்குது. அதில் நாங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இளநீர் கீரு ஐம்பது ரூபாய்க்கு விற்கிறோம். இளநீர் நன்னாரி ஐம்பது ரூபா, இளநீர் லெமன் மட்டும்தான் நாற்பது ரூபா, மற்ற பொருளெல்லாம் ஐம்பது ரூபாய். ஏன்னா அதில் இயற்கையான பொருள் நாங்கள் பனங்கள் கண்டு, பனங்கரு, கருப்பட்டி இந்த மாதிரி போடுறதுனால பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கூடுதல் பெ கணிசமான லாபமே தவிர நாங்கள் பெரிய உங்களுக்கு சுமையெல்லாம் ஏற்படுத்துகிற அளவுக்கு விலை கூடுதலாலாம் கிடையாது. குழந்தைகளுக்கோ இல்லை தனக்கோ எல்லாம் பயன்படுத்திக்கிட்டாங்கன்னா ஆரோக்கிய உடலோட ஆரோக்கியம் மிக நன்றதாக இருக்கு. நாம் உங்களுக்கு ஆஸ்பத்திரிக்கு போற செலவை விட இயற்கையான பொருள்கள் எப்பவுமே பார்த்தீங்கன்னா இயற்கையான பொருள் கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்கு. அதை நீங்க வந்து மென்ஷன் பண்ணாம இயற்கையான பொருள் நமக்கு கிடைக்குதே, நம்ம பக்கத்துல கிடைக்குதே அப்படின்னு சொல்லி மிக மகிழ்ச்சியோட வாங்கி பயன்படுத்தினீங்கன்னா ஆஸ்பத்திரிக்கு போற செலவை கட்டாயமா குறைக்கலாம். வணக்கம், நான் நித்யானந்த ராஜா. முத்தூரில் சந்தைக்கு பக்கத்தில் சின்னமுத்தூர் ரோட்டில் அற்புதா இயற்கை அங்காடி அப்படிங்கிற பேரில் இயற்கையான பொருட்களை விளைபொருளாக இல்லை எங்கள் தோட்டத்தில் விளையிற பொருளை கொண்டாந்து மக்கள் மத்தியில் பிரபலப்படுத்திக்கிட்டு இருக்கிறேன். அதனுடைய தொடர்ச்சியாக தான் இந்த இளநீர், இளநீர் கீர், இளநீர் லெமன், இளநீர் நன்னாரி, இளநீர் பாயா, இளநீர் தேங்காய் பால், இதெல்லாம் ரசாயனம் கலக்காத சுவையூட்டக்கூடிய பொருட்கள் எதுவுமே கலக்காத இயற்கையான முறையில் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அதுக்கு மக்கள் ஆதரவு மிகப்பெரிய ஆதரவாக இருக்கு. இன்னும் கொஞ்சம் ஆதரவாக இருக்கணும், நல்லா இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மக்களிடையில விழிப்புணர்வு கொஞ்சம் கொஞ்சமாக ஆயிட்டு வருது. இன்னும் கூட வர்ற காலகட்டத்தில் இன்னும் விழிப்புணர்வு அதிகமாகி இயற்கையான பொருள்களை மக்கள் விரும்பி குழந்தைகளுக்கோ இல்லை தனக்கோ எல்லாம் பயன்படுத்திக்கிட்டாங்கன்னா ஆரோக்கிய உடலோட ஆரோக்கியம் மிக நன்றதாக இருக்கு. நாம் உங்களுக்கு ஆஸ்பத்திரிக்கு போற செலவை விட இயற்கையான பொருள்கள் எப்பவுமே பார்த்தீங்கன்னா இயற்கையான பொருள் கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்கு. அதை நீங்க வந்து மென்ஷன் பண்ணாம இயற்கையான பொருள் நமக்கு கிடைக்குதே, நம்ம பக்கத்துல கிடைக்குதே அப்படின்னு சொல்லி மிக மகிழ்ச்சியோட வாங்கி பயன்படுத்தினீங்கன்னா ஆஸ்பத்திரிக்கு போற செலவை கட்டாயமா குறைக்கலாம். அதனுடைய அடிப்படையில தான் நாங்கள் இந்த மாதிரி இயற்கை அங்காடின்னு சொல்லி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். எங்க பண்ணையில என்ன பொருள் விளையுதோ அதை வந்து இயற்கையான முறையில ரசாயன உரம் இல்லாம, பூச்சிக்கொல்லி மருந்து இல்லாம பூச்சி விரட்டி மட்டும்தான் பயன்படுத்துறோம். அந்த பூச்சி விரட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது இயற்கையா வேப்பம் புண்ணாக்கு இந்த மாதிரி ஆடு தின்னாத இலைகளை எல்லாம் வச்சு அது மாட்டு சிறுநீர் கலந்து அதை வழியாக தான் நாங்கள் வந்து இந்த காய்கறியெல்லாம் உற்பத்தி பண்றோம். அதுக்கு மிகப்பெரிய வரவேற்பும் இருக்குது. அதனுடைய சுவை வந்து கூடுதலா இருக்கு. நீங்க ஒரு தடவை வாங்கி சமைச்சு பார்த்தீங்கன்னா அதனுடைய சுவையை பத்தி நீங்களே உணர்ந்துக்கலாம். ஏன்னா சொல்லும் போது தெரியாது, அதை நீங்க உணரும் போது மட்டும்தான் கட்டாயமா உங்களுக்கு ஒரு புரிதலுக்கு வரும். அதனால பார்த்தீங்கன்னா நீங்க தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. இது வந்து சேவை பிளஸ் தேவை அதுதானே தவிர மற்றபடி வந்து இது வியாபார ஒரு நோக்கமோ இல்லை வணிக ரீதியோ இது கிடையாது.
முத்தூரில் சின்னமுத்தூர் ரோடு சாலையிலங்க, வழியில் சந்தைக்கு எதிரில் அற்புத இளநீர் கடையில் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இளநீர் பாயா, இளநீர் லெமன், இது மாதிரி நிறைய வகையான வெரைட்டிலாம் வச்சுருக்காருங்க. கெமிக்கல்லாம் கிடையாது, இயற்கையான முறையிலே கொடுக்குறாங்க. அந்த அந்த அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா அவர் லெமன் எல்லாமே நமக்கு இயற்கையாகவே கொடுக்குறாரு. லெமன் ஊற்றி கொடுக்குறாரு. நம்ம என்ன எந்த மாதிரி கேட்குறோமோ இளநீர்லேயே வகையான பிரித்து கொடுக்குறாரு. நமக்கு நம்ம கேட்கறது கொடுக்குறாருங்க. ஆனால் நல்லா இருக்கு. குழந்தைகள இருந்து பெரியவங்க மாதிரி சாப்பிடலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. அப்போ நாங்கள் வந்து காலையில் குடிச்சிட்டு வீட்டுக்கு வாங்கிட்டு போவோம். சொந்தக்காரங்க வந்தாங்களா அவங்களே கூட்டிகிட்டு வந்து குடிப்போம். நல்லா இருக்குங்க. வெயிலுக்கு சூப்பராக இருக்குது. நல்லா நல்லா நீட்டாக பண்ணி தராருங்க.
இந்த அற்புதா இயற்கை அங்காடி பார்த்தீங்கன்னா சந்தைக்கு பக்கத்தில் பெருமாள் புதூர். இதில் பார்த்தீங்கன்னா பழைய மனவளக்கலை மன்ற கட்டடத்துக்கு கட்டடத்தில் இருக்குது. அதில் நாங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இளநீர் கீரு ஐம்பது ரூபாய்க்கு விற்கிறோம். இளநீர் நன்னாரி ஐம்பது ரூபாய், இளநீர் லெமன் மட்டும்தான் நாற்பது ரூபா, மற்ற பொருளெல்லாம் ஐம்பது ரூபாய். ஏன்னா அதில் இயற்கையான பொருள் நாங்கள் பனங்கள் கண்டு, பனங்கரு, கருப்பட்டி இந்த மாதிரி போடுறதுனால பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கூடுதல் பெ கணிசமான லாபமே தவிர நாங்கள் பெரிய உங்களுக்கு சுமையெல்லாம் ஏற்படுத்துகிற அளவுக்கு விலை கூடுதலாலாம் கிடையாது. அதை நீங்கள் வந்து இயற்கையான முறையில் நாங்கள் கொடுக்குறோம். நல்ல முறையை பயன்படுத்தி ஆரோக்கியமாக வாழணும் அப்படிங்கிறத ஒரு மிகப்பெரிய எங்களுக்கு ஒரு ஆர்வம் ஆர்வ மிகுதியால் தான் நான் இதை பண்ணுறேன். நீங்கள் பயன்படுத்திக்கங்க. இது நம்மளோட இயற்கை அங்காடி பார்த்தீங்கன்னா காலையில் ஏழு மணியிலிருந்து நண்பகல் நாலு மணி மூன்றரை மணி வரையிலும், அதிகபட்சமாக நாலு மணி வரையில் நாங்கள் திறந்திருப்போம். அது பார்த்தீங்கன்னா இளநீரே பார்த்தீங்கன்னா இந்த வெயிலுக்கு மிக குளிர்ச்சியான பொருள், இயற்கையான பொருள். மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த ரசாயனம் கலந்தது, இந்த கம்பெனி ஐட்டமெல்லாம் நீங்கள் வாங்கி சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா உடல் உபாதையை கட்டாயமாக ஏற்படும். ஏன்னா அது நம்மளுக்கு தெரியறதில்ல, விலை விலை குறைவுன்னு சொல்லி நாம் அதை வாங்கி குடிக்கிறோம். குழந்தைகளுக்கு நாம் கொடுக்குறோம். நம்ம இல்லாமல் மட்டும் குழந்தைகளுக்கும் சேர அதை நாம் கொடுத்து அதனுடைய சுவைக்கு நாம் அடிமையாக்கிறதுனால பார்த்தீங்கன்னா அதுலேருந்து அது மீண்டு வர முடியறதில்ல. அதையெல்லாம் நாம் கொஞ்சம் விழிப்புணர்வோட குழந்தைகளோட ஆரோக்கியம், நாளைய தலைமுறை வந்து நல்ல முறையாக வாழணும், நோய் நொடி இல்லாமல் நல்ல முறையாக வாழணும், இளைய சமுதாயம் வாழணும் அப்படின்னா இல்லை பெற்றவங்க கையில தான் இருக்கு. அதை வந்து நம்ம குழந்தைகளுக்கு நம்ம முதல்ல பழக்கப்படுத்தணும். பழக்கம் வந்து வழக்கமாக, அப்புறம் வழக்கம் வாழ்க்கையாயிரு. எதுவுமே அப்படிதான் பார்த்தீங்கன்னா நல்லதோ கெட்டதோ எதுவோ ஆரம்பம் எதுவோ அதுதான் கடைசி வரையில் நம்ம கொண்டு போகும். அதனால பாத்தீங்கன்னா இயற்கையான பொருளை எங்க கிடைச்சாலும் சரி, ஏன் கடை மட்டும் கிடையாது, நீங்க எங்க கிடைச்சாலும் சரி இயற்கையான பொருளை வாங்கி நல்ல முறையில பயன்படுத்தி ஆரோக்கியமா வாழ்றங்கிற அடிப்படையில தான் இந்த இயற்கை அங்காடிங்கிறத ஒவ்வொரு பக்கமும் நாங்க வந்து முன்னெடுத்துக்கிட்டு வர்றோம். அதுல நான் ஒருத்தர். அதை நீங்க வந்து சரியான முறையில பயன்படுத்திட்டீங்களா நோய் நொடி இல்லாம ஆரோக்கியத்தோட நெடுநாள் வாழலாம். சமுதாயமும் நல்லா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு. அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த இளநீர் கீர். இதெல்லாம் நீங்க வாங்கி பயன்படுத்தி பாருங்க. நல்லா இருந்ததுன்னா எங்களுக்கு மிகப்பெரிய வரவேற்பு கொடுங்க, தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இதுவரையில் ஆதரவு கொடுத்த அத்தனை பேருக்கும் மிகப்பெரிய நன்றி.